ஏக்கா, ராணியக்கா, ராணியக்கா, யார் இது? ஏக்கா, நான் தாங்க வசந்தி வந்திருக்கேன். அப்படியா, வா வசந்தி. சமையல் கட்டில பாத்திரத்துல எடுத்து போட்டு கழுவிட்டு கிடக்கேன், கொஞ்சம் வரியா இங்க? ஆ சரிக்கா, இதான் நானே வாரேன். ஏக்கா சொல்லு வசந்தி, என்ன விஷயம்? ஏக்கா, சின்ன பொண்ணு உங்களுக்கு ஃபோனை போட்டாளா? சின்ன பொண்ணுவா? இல்லையே, எனக்கு எதுவும் ஃபோன் பண்ணலையே. ஏன் என்னாச்சு? இந்தா சரோஜாவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் சண்டை போட்டாங்களாம். சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் சரோஜாங்க அம்மா சண்டை போட்டாங்களா? ஏன், எதுக்கா? இந்த சரோஜா ஊரை விட்டு ஓடி போனால, ஓடி போய் அவ வீட்டில் உட்காந்துருப்பான்னு நினச்சிக்கிட்டு இந்த சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் அவங்க அம்மா சண்டை போட்டுருக்காங்க. ராத்திரி ஃபுல்லா அவ மாமியாருக்கும் அவளுக்கும் விடிய விடிய சண்டை நடந்துச்சான். அடக்கடவுளே, என்னடி இந்த சரோஜாவோட அம்மா இப்படி கிடக்காங்க? நாம தான் உள்ளூருக்காரிங்க, ஒரே ஊர்ல கிடக்கும், ஏதோ நம்ம வீட்டில் வந்து சண்டை போட்டுச்சு. ஆனா அவ சின்ன பொண்ணு வெளியூர்ல கிடக்கா, அவ வீட்டில் எதுக்கு வேணும்ட்டு போய் அங்கே போய் சண்டை போட்டுருக்கு இந்த கேள்வி? அதானே, அவ மகன் ஊரை விட்டு ஓடி போனா அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? உங்க வீடு என் வீடுன்னு ஊர்ல இருக்காங்க அத்தனை வீட்லயும் போய் சண்டை போட்டுட்டு கிடக்காங்க. அன்னைக்கும் அப்படிங்க என் வீட்டில் வந்து சண்டை போட்டு எனக்கு என் மாமியாருக்கு தகராறு ஆகி போச்சு. இப்போ என்னோட அண்ணன் சின்ன பொண்ணு வீட்டில் போய் தகராறு பண்ணி விட்டு வந்துட்டாங்களா? அவங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. ஓடி போனா அவங்க மவளை தேடி கண்டுபிடிச்சி அடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அது விட்டுவிட்டு இப்படி ஒவ்வொரு வீட்டுக்காக போய் சண்டை போட்டுட்டு திரியிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை போலயே. அதாங்க, அவன் ஊரை விட்டு ஓடி போன விஷயம் கூட ஒரு சில பேருக்கு தெரியாம தான் கடந்திருக்கும். ஆனா இவங்க வேணும்ட்டு ஒவ்வொரு வீடா போய் சண்டை போட்டுட்டு இவங்களே என் மகன் ஊரை விட்டு ஓடிட்டா, என் மகன் ஊரை விட்டு ஓடிட்டான்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மான மரியாதையெல்லாம் அவங்க மான மரியாதை அவங்களே எடுத்துக்கிறாங்க. ஆனா ஒண்ணு, மறுபடியும் அந்த சரசோட அம்மா என் வீடு படியேறி வந்து சண்டை போடட்டும், அப்படி இருக்கு அவங்களுக்கு. விரட்டி விரட்டி அடிக்காம விட மாட்டேன். நானும் எந்த வம்பு தும்புக்கும் போகக்கூடாதுன்னு ஓரமா ஒதுங்கி நிற்கேன். அவங்க வேணும்ட்டே வழியை மறிச்சு என் மக எங்க, என் மக எங்கன்னு என்னைய பார்த்து எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டே கிடக்காங்க. அவங்க மவளை நான் என்ன மடியில கட்டிட்டு திரியிறேன்? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை பாருங்க. ஆண்டி, நீ சொல்றது சரிதான். ஏன் அவங்க அப்படி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா பொண்ணை கண்டுபிடிச்சி தர போறாங்க. அதை விட்டுவிட்டு இப்படி ஒவ்வொரு பொம்பளைங்க வீட்டுக்கும் போய் சண்டை போட்டு திரியிறாங்களே, இந்த பொழப்பெல்லாம் தேவையா என்ன? இந்த சரோஜாக்கு கூட கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஏன் ஓடி போறது தான் போறான், எங்க போறான்னு ஒரு லெட்டர் கிட்டர் ஏதாச்சும் எழுதி வச்சுட்டு போயிருக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு அவங்க அம்மா வந்து நம்ம கிட்ட சண்டை போட்டுட்டு கிடக்காங்க. அவங்க மகவளை நாம தான் மடியில கட்டிட்டு திரியிற மாதிரி என் மகன் எங்க, என் மகன் எங்கன்னு எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டே கிடக்க அந்த கிழவி. இருந்தாலும் இவங்க அக்கறை சக்கரை மாதிரி ரொம்ப தான் இனிக்குது. வளர்ப்பு மகளாச்சே, எங்கேயாச்சும் வாழ்ந்துட்டு போகட்டும்னு விட வேண்டித்தானே. அதை விட்டுவிட்டு அவ வாழ்க்கை எதுக்குதான் இப்படி கெடுக்கிறாங்களோ தெரியல. வளர்ப்பு மகளா? எக்க, நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? சரோஜா வளர்ப்பு மகள் என்ன சொன்னீங்க?
ஆமாண்டி வசந்தி, உனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. சரோஜா ஒன்றும் அவங்க பெத்த மவ கிடையாது, வளர்ப்பு மவதே. என்னக்கா சொல்றீங்க? ஆமா, சரோஜா வளர்ப்பு மவன்ற விஷயம் அவளுக்கே தெரியாது பத்துக்க. இவங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லைன்னு ஒரு கோவில்ல வேண்டிக்கிறதுக்காண்டி கிளம்பி போனாங்க. அந்த கோவில் திருவிழாலத்த இந்த குழந்தையே கிடைச்சிச்சு. சரி, நமக்கு தான் குழந்தை இல்லையேன்னு சொல்லி தூக்கியாந்து வளர்க்கலாமேன்னு வளர்த்துட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் சரோஜாவுக்கே தெரியாது. அடக்கடவுளே, என்னக்கா சொல்றீங்க? அப்போ உண்மையிலே சரோஜாவோட உண்மையான அப்பா அம்மா இவங்க இல்லையா? இல்ல, இந்த விஷயம் ஊர்ல இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு தெரியும். ஆனா சரோஜாவுக்கே தெரியாது பத்துக்க. ஓஹோ, அதனால அந்த கிழவி அடிக்கடிக்கும் சரோஜாவை பார்த்து ஒரு மாதிரி பேசிட்டே இருக்கோம், எப்ப பார்த்தாலும் ஏசிக்கிட்டே கிடக்கும். என்னதான் இருந்தாலும் பெத்த தாய்க்கும் வளர்ப்பு தாய்க்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவ வாழ்க்கை அவ கையில இருக்கு, எப்படி வாழணும்னு அவ முடிவு பண்ணி வாழ போயிட்டா. சரி, வாழ்ந்துட்டு போறான்னு விட்டுற வேண்டித்தானே. அது விட்டுவிட்டு அவ வாழ்க்கையை கிடைக்கிறதுக்குனே அலைஞ்சிட்டு கிடக்காக. சரியா சொன்னீங்கக்கா. அப்ப சரோஜா உண்மையிலே வளர்ப்பு மகளா? வளர்ப்பு மவளுக்கே இந்த வாய் பேசுது அந்த அம்மா, இன்னும் சொந்த மவளா இருந்தா சொல்லவே முடியாது போல இருக்கே. ஆமா, நீ சொல்றதும் சரிங்க.
சரோஜா, இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் ஊரு ஊரா சுத்திட்டு இருந்தோம்னா அது நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது இல்லை. அதனாலதான் நான் இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஒன்னே நீ உங்க வீட்டுல இருக்கணும், இல்லையா நான் எங்க வீட்டுல இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்னா அதுக்கு நாம தனியா ஒரு வீட்டுல தான் இருக்கணும்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க ஜேம்ஸ்?
காதலுக்கு ஜாதி மதம் எதுவும் முக்கியம் இல்ல, கடவுளும் தேவையில்லை. இருந்தாலும் அந்த கடவுள் சாட்சியா நான் இப்போ உன் கழுத்துல தாலியை கட்ட போறேன். இது என்ன கோவில், இங்க என்ன சாமி இருக்கு, எனக்கு எதுவுமே தெரியாது. இருந்தாலும் இந்த சாமியோட சாட்சியா இப்ப நான் உன் கழுத்துல 3 முடிச்சு போட போறேன். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவோம், மத்த பிரச்சனைய அதுக்கப்புறமா பாத்துக்கிடுவோம்.
சரிங்க ஜேம்ஸ்.
அதான் நாம இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டுல, அப்புறம் என்ன ஏன் சோகமா இருக்க? கொஞ்சம் சிரிக்கலாம்ல.
இல்ல, அப்பா அம்மா விட்டுட்டு இப்படி வந்து பண்றேனே நினைக்கும் போது ஒரு பக்கம் வருத்தமா இருக்கு. அதே
இந்த பொண்ணுங்களே இப்படிதான், ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ எனக்கு தெரியல. வீட்டை விட்டு புறப்பட்டு வரும்போது பெத்த அப்பா அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி அப்படின்னு யார் ஞாபகம் வர்றது இல்ல. ஊரு ஊரா சேர்ந்து சுத்தி விட்டு கடைசியில கல்யாணம் பண்ணலாம்னு வரும்போதுதான் பெத்தவங்க உங்களை ஞாபகத்துக்கு வருவாங்க, அப்படித்தானே?
என்ன பண்றது ஜேம்ஸ், ஒவ்வொரு பொண்ணுக்கும் கல்யாணம்ன்றது ஒரு வாழ்க்கை முடிஞ்சு இன்னொரு வாழ்க்கை தொடங்குறதுக்கு தான். அந்த வாழ்க்கை தொடங்கும் போது அவங்க அப்பா அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு அவ நினைப்பா இல்லையா?
அப்படியா? அப்ப சரி, இப்போ ஒண்ணு குறைஞ்சு போல வா, நான் உன்னைய கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுடுறேன். உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட நம்ம ஒரு நாளுக்கு சேர்ந்து கல்யாணம் கட்டிக்கலாம்.
என்ன ஜேம்ஸ் இப்படி எல்லாம் சொல்றீங்க? எங்க வீட்டுல இருக்கீங்க வெறி கொண்ட சிங்க மாட்டோம் என்னைய வேட்டையாட சுத்திட்டு இருக்காங்க. நான் மட்டும் அவங்க கண்ணுல பட்டேன் என்னைய கண்டத்தனமா வெட்டி போட்டுருவாங்க. நான் சாகிறது கூட எனக்கு பெருசா தெரியல. ஆனா ஒண்ணு, நான் சாகும்போது உங்க பொண்டாட்டியை தான் சாகணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு முதல்ல நீங்க என் கழுத்துல 3 முடிச்சு போடணும். அப்பதானே நான் உங்க பொண்டாட்டி ஆக முடியும்.
நான் அந்த வீட்டு பொண்ணா சாக விரும்பல. நான் சாகும்போது உங்க பொண்டாட்டியா தான் சாகணும்னு ஆசைப்படுதேன்.
நான் வாழ்க்கைய ஆரம்பிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ சாகுறத பத்தி பேசிட்டு இருக்க. உனக்கே தெரியல சரோசா, நான் எங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பையன். எங்க அப்பா அம்மா நம்ம விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இந்த கல்யாணமே வேண்டவே வேண்டாம்னு சொன்னாங்க. அவ்வளவு ஏன், எங்க அப்பா தூக்க மாட்டிக்கிட்டு சாக கூட போயிட்டாங்க. அத்தனையும் மீறி நீதான் வேணும்னு நான் உன்னைய கூட்டிக்கிட்டு ஊரை விட்டு ஓடி வந்திருக்கேன். கொஞ்சம் என் நிலைமையை யோசனை பண்ணி பாரு. எங்களுக்கும் பெத்தவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு எல்லாரும் முக்கியம் இல்லையா? என்னமோ பொண்ணுங்க உங்களுக்கு மட்டும்தான் முக்கியன்ற மாதிரி பேசாதீங்க.
அதுக்கு இல்ல ஜேம்ஸ், அவங்க ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் அப்படி பேசிவிட்டேன். சரி, நீங்க கோச்சிக்காதீங்க. கோவில்ல இருந்துகிட்டு கோவப்பட வேணாம். இந்த சின்ன கோவில்ல இருந்து நம்மளுடைய இந்த சின்ன வாழ்க்கை ஆரம்பமாகட்டும்.
சரோசா, இப்ப எதுக்காக அழுவுற? முதல்ல நீ சமாதானம் ஆகு, நாம அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இல்ல இல்ல, நான் நல்லாதான் இருக்கேன் ஜேம்ஸ். நம்மளை பார்க்குறவங்க புருஷன் பொண்டாட்டியா தான் பார்க்கணுமே தவிர நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு பார்க்க கூடாது. அதுக்கு முதல்ல நாம கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த சின்ன கோவில்ல இருந்து நம்ம வாழ்க்கையே ஆரம்பிப்போம். கண்டிப்பா நம்ம வாழ்க்கை சிறப்பா அமையும்.
சரி சரோஜா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் கல்யாண வாழ்க்கை எப்படி எப்படியோ அமையணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா உண்மையில அது எப்படி அமையணும்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். இப்ப பாரு, நம்ம வாழ்க்கைய மந்திரம் சொல்றதுக்கு ஐயரும் இல்ல, நம்மள வாழ்த்துறதுக்கு பெத்தவங்களும் இல்ல, மாத்துறதுக்கு மாலையும் இல்ல. ஆனா கழுத்துல கட்டுறதுக்கு தாலி மட்டும் இருக்கு.
அதனால என்ன ஜேம்ஸ், நீங்க தயங்காம தாலியை கட்டுங்க.
சரி சரோஜா, இந்த நிமிஷத்துல இருந்து நீ என்னவனா ஆயிட்ட, நான் உனக்கானவனா ஆயிட்டேன். இனி அந்த ஆண்டவனே நினைச்சாலும் உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது.
ஜேம்ஸ், நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கையே எனக்கு அமைஞ்சிடுச்சு. இந்த நிமிஷம் நான் உயிர் விட்டா கூட எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏய் சரோஜா, என்ன பேசுற நீ? உயிர் விடுறத பத்தின இப்ப பேசாத. இந்த உலகத்துல நம்ம உயிரோட வாழ்ந்து காட்டணும்னு பேசு.
சரிங்க ஜேம்ஸ்.
சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம பெத்தவங்க நம்ம மேல கோவமா இருப்பாங்க. முதல்ல அவங்க கிட்ட போய் நம்ம சமாதானப்படுத்தி பேசுவோம். அவங்க ஒத்து வராங்களான்னு பாப்போம்.
ஐயோ, எங்க அப்பா அம்மா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, அவங்க என் மேல கொலை வரையில கிடக்காங்கன்னு. நானும் அங்க வர மாட்டேன்.
சரி, உங்க வீட்டுக்கு போக வேண்டாம். முதல்ல எங்க வீட்டுக்கு போய் எங்க அப்பா அம்மாவை சமாதானப்படுத்துவோம்.
உங்க வீட்டுக்கா? உங்க அப்பா அம்மா கூட தான் உங்க மேல கோவமா இருக்காங்க. அதுல ஒண்ணு வேண்டாம்.
இப்படி சொன்னா எப்படி சரோஜா? அப்ப நாம எங்க போறதா? பீச்சு பார்க்குன்னு ஏதாச்சும் ஹோட்டல்னு இப்படியேவா சுத்திட்டு இருக்க முடியும்? நமக்குன்னு ஒதுங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்ல.
எங்க போகணும்னு நான் சொல்லுறேன், அங்க போவோம். முதல்ல உங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மான்னு ரெண்டு பேரும் நம்ம மேல செம கோவத்துல கிடக்காங்க. இப்ப நாம வேற கல்யாணம் கட்டியிருக்கோம். கல்யாணம் கட்டின உடனே நேரா அவங்க காலில் போய் ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைச்சுப்போம். ஆனா அவங்க நம்மளை கண்டபடி பேசி காரி துப்பி அனுப்புவாங்க. நம்ம மனசும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். அதனால தான் சொல்லுவேன், இப்போ இதுக்கு ரெண்டு வீட்டுக்குமே போக வேண்டாம். நான் சொல்ற வீட்டுக்கு போவோம். பிறகு கொஞ்சம் கொஞ்சமா உங்க அப்பா அம்மாவை சமாதானப்படுத்துவோம்.
சரி, ஆனா யார் வீட்டுக்கு போனோம்?
வாங்க சொல்லுறேன்.
சரி, நீ எங்க சொல்றியோ அங்கேயே போவோம். வா போவோம்.
ஒரே குழப்பமா இருக்கே. அப்படி இந்த சரோஜா யார்கிட்ட காதலிச்சிருப்பா, யாரு கூட தான் ஓடி போனான்னு தெரியலையே. இங்க இருக்கிற வரைக்கும் அவ ஒழுங்காத்தானே கடந்தா. அப்படி இருக்கையில யார் கூட ஓடி போயிருப்பா? ஒருவேளை அவங்க ஊர் ஆள் கூட யாராச்சும் ஓடி போயிருப்பாங்களோ? சாச்சா, அவங்க அம்மா தான் தெளிவா சொல்லிச்சே, இந்த ஊருக்கார பையனோட தான் அவ பழகிருக்கா, பேசியிருக்கா, இப்போ பொட்டி படிக்க தூக்கிக்கிட்டு ஓடி இருக்கானே. நம்ம ஊர்ல எந்த பையனும் கூடயும் அவளுக்கு பழக்க வழக்கமே இல்லையே. அப்புறம் எப்படி அவ வந்து 10 நாள்ல எந்த பையன் கூட பழகிருப்பா? இப்போ என்னடானா எந்த பையன் கூட ஓடி போனான்னு தெரியலையே. அடடடா, குழப்பம் குழப்பம், மண்டையெல்லாம் குழப்பம். இதை பத்தி யோசனை பண்ணி யோசனை பண்ணி மண்டையில இருக்கிற மூளையே வெளியே வந்துடும் போல இருக்கே. கடையில் இருக்கும்போது கூட அப்பப்போ ஆம்பளைங்க பொம்பளைங்கன்னு எல்லாரும் வந்து வந்து தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா இவன் எந்த பையனோட எந்த ஆளோட பேசி பழகுறான்னு தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே.
என்னது இது? ஏதோ புதுசா நம்பர்ல இருந்து போன் வந்தது. சரி, யாருன்னு தான் அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ, யாருது?
சின்ன பொண்ணு, நான் தான் சரோசா பேசுறேன்.
சரோசா, நீயா?
ஆமா சின்ன பொண்ணு, நானே தான்.
கேட்டி சரோசா, செருப்பாலே அடிப்பேன். இப்போ எதுக்குடி எனக்கு போனை போட்டே? உங்க அம்மா என்னடான்னா ஊர்ல இருந்து இங்க வந்து எங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு கிடக்கு. நீ ஊர்ல ஏதோ ஒரு பையனை ஈத்துக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டியாமே, அது உண்மையா?
அது வந்து சின்ன பொண்ணு,
இங்க வர்றே, உங்க அம்மா உண்மையை சொல்லுதா இல்ல உன்னைய பத்தி ஏதாச்சும் கண்டபடி உளருதான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுறது நல்லா கேட்டுக்க. உண்மையில நீ ஊரை விட்டு எங்கேயாச்சும் ஓடி போயிருந்தா கூட ஒழுங்கு மாதிரி திரும்பி உன் வீட்டுக்கு ஓடி போயிடு, அது உனக்கு நல்லது. உங்க அம்மா என்னடானா ஊர்ல இருந்து வந்து இங்க சண்டை போட்டுட்டு கிடக்கு. இதனால எனக்கும் எங்க மாமியாருக்கும் விடிய விடிய சண்டை போயிட்டு இருக்கு. ஏற்கனவே எனக்கும் எங்க மாமியார் கேள்விக்கும் ஆகவே ஆகாது. இப்ப போத குறைக்கி உன்னைய வேற சாக்கா வச்சுக்கிட்டு என்னைய போட்டு திட்டி திட்டு திட்டிட்டே கிடக்காங்க.
சின்ன பொண்ணு ஒரு உதவி.
பாரு, இந்த உதவி பதவி இதெல்லாம் இங்க பேசிட்டு கிடக்காத. ஒழுங்கு மாதிரி தான் நீ எங்க இருந்தாலும் உன் வீட்டுக்கு திரும்பி போற வழியை பாரு. உன்னால என் வீட்டுல எனக்கும் என் மாமனாருக்கு என் புருஷனுக்கு என் மாமியாருக்குன்னு எல்லாருக்கும் வாழ்க்கை தவறாக போயிட்டு கிடக்கு. முதல்ல நீ உன் வீட்டுக்கு திரும்பி போற வழியை பாரு. போய் போன.
ஹலோ ஹலோ சின்ன பொண்ணு, வைக்காத வைக்காத.
அடைச்சே, இவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. இவளால நம்ம வீட்டுல நமக்கும் நம்ம குடும்பத்து ஆளுங்களுக்கும் சண்டை வந்துட்டு கிடக்கு.
சின்ன பொண்ணு என்னாச்சு? யார்கிட்டயும் சண்டை போட்டுட்டு இருந்த மாதிரி சத்தமா பேசிட்டு கிடந்த, என்னாச்சு சின்ன பொண்ணு?
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கஸ்டமர் காலு போனை போட்டு மாட்டு லோன் வேணுமா வீட்டு லோன் வேணுமான்னு மனுஷனை போட்டு பாடா படுத்திருக்கானதாக. நான் கண்டிஷனாக சொல்லிட்டேன் எதுவும் வேண்டாம்னு. அப்படி கூட அவங்க கேட்குற மாதிரி தெரியல. அதே கொஞ்சம் கண்டபடி சத்தம் போட்டு பேசிட்டு இருந்தேன்.
ஓஹோ, அதுவும் சரிதான். எப்ப பார்த்தாலும் இப்படிதான் கஸ்டமர்காரங்க இந்த லோன் வேணுமா அந்த லோன் வேணுமான்னு கேட்டுட்டே கிடக்காங்க. என்னமோ காசு அவங்களே கட்டுற மாதிரி. சரி சரி, மறுபடியும் அந்த மாதிரி கஸ்டமர் கால் வந்தா அட்டன் பண்ணாத, சரியா?
ஆ சரிங்க.
அப்புறம் சின்ன பொண்ணு, அவன் ஃப்ரெண்டு சரோசா ஏதாச்சும் போனை போட்டு பேசிட்டா என்ன?
ஆ சரோஜாவா? இல்லைங்க, சத்தியமா எனக்கு எதுவும் ஃபோனை போட்டுலாம் பேசல. ஏன் அப்படி கேட்குறீங்க?
அதுக்காக இல்ல சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு வேற ஊரை விட்டு ஓடி போயிட்டு தான் சொல்லுறாங்க. அவங்க அம்மா வேற இங்க வந்து சண்டை போட்டுட்டு போயிருக்காங்க. அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கெல்லாம் ஏன் என்னாச்சு, யாரது, எப்படி வந்து சண்டை போட்டுட்டு போறாங்கன்னு சொல்லி கேட்டுட்டே கிடக்காங்க. எதுக்கும் நீ சரோஜா கிட்ட இருந்து போன் வந்தா எடுக்காத சரியா? நாம கொஞ்சம் ஒதுங்கியே இருப்போம், அதான் நமக்கு நல்லது. நான் ஏன் சொல்றேன்னா, அவங்க அம்மா வேற ரொம்ப கோவக்காரங்களா இருப்பாங்க போல. கொஞ்சம் கூட முன்ன பின்ன ஆளை பத்தி யோசிக்காம இப்படி வந்து சத்தம் போட்டுட்டு போறாங்க. அதனாலதான் சொல்லுறேன்.
ஆ ஆ சரிங்க, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். ஆனா சரோஜா ஊரை விட்டுலாம் ஓடி போயிருக்க மாட்டாங்க. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க அப்பா அம்மா ஏடா கூடமா ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிவிடுவாங்க, அது அவளுக்கு பிடிக்காது. இப்படிதான் அடிக்கடிக்கு கோச்சிக்கிட்டு எங்கேயாச்சும் கோயில் குளம்னு போய் உக்காந்துட்டு கிடப்பா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல திரும்பி வீட்டுக்கு வந்துடுவா. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி தான் இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு நினைக்கேன். அவங்க அம்மா தான் சரோஜாவை பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா சரோஜா திரும்பி வீட்டுக்கு போயிடுவாங்க.
நீ சொல்றது சரியாவே இருக்கட்டும். ஆனா அதுக்காக என்னதான் கோவம் இருந்தாலும் இப்படியா? ஒரு பொம்பளை புள்ள இங்கேயும் அங்கேயும் புறப்பட்டு போறது நல்லதுக்கு இல்ல. காலை வேற கெட்டு போய் கிடக்கு. சரி விடு, அந்த பொண்ணு என்னமோ பண்ணிட்டு போகுது. நாம கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்குவோம்.
ஆ சரிங்க. இந்த சரோஜா ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு. அவசரப்பட்டு நான் வேற போனை வச்சுட்டேன். மறுபடியும் போனை போட்டு பேசுவோமா? சேச்சே வேணாம், நான் வேற அவளை திட்டிவிட்டேன். இப்போ எதுக்கு அவளைக்கிட்ட போனை போட்டு பேசிக்கிட்டு? முதல்ல அவங்க வீட்டுக்கு அவ போகட்டும், அதுக்கப்புறம் பொறுமையாக பேசிக்கிடுவோம்.